பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே செவன்டி த்ரீ. பக்கவாதத்தில் கட்டை விரல் வேலை செய்ய வைப்பது எப்படி, அதற்குண்டான பயிற்சிகள். ஸோ பக்கவாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டை விரல் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு இந்த விரல் வந்து பார்த்தீங்கன்னா ரிஸ்ட் ஓரளவுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிரும். வேலை செஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சேம் டைம் இந்த கட்டை விரலை வந்து தம்பை வந்து ஃபோக்கஸ் பண்ணும். தம்பை வந்து வேலை செய்ய வைக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் எந்த சைடு வீக்னஸ் இருக்கோ அதை நல்லா கீழே வச்சிடணும். கீழே வச்சுட்டு நான் ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கேன், இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க. தேய்ச்சி கொடுத்ததுக்கப்புறம் இந்த இடத்துல இருக்கிற மசில்ஸ், அதாவது இங்கே இருக்கிற மசில்ஸ்க்கு இந்த மாதிரி கட்டை விரலை நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துட்டு ஒரு சப்போர்ட் பண்ணிட்டு இந்த விரலை மெல்ல தள்ள சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இது வரும். வந்துட்டு இப்படி பின்னாடி போகிறது ஒரு சிலருக்கு வரும், பின்னாடி போகிறது ஒரு சிலருக்கு வராது. மேக்சிமம் வராமல் போகிறதுக்கான சான்ஸ் சான்சஸ் ரொம்ப அதிகம். அதனால இப்படி உள்ளார தள்ள சொல்லணும். இப்படி தள்ளுற எக்ஸசைஸை வந்து ஒரு மூணுல இருந்து நாலு வாரம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் மேலே வர்றதுக்கு இனிஷியேட் பண்ணலாம். சேம் டைம் இது பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கை இப்படி படுக்க வச்சுட்டு இப்படியே நல்லா படுத்த அசைவில் இப்படி உள்ளார தள்ளுறதுக்கு பார்க்கணும். இப்படி தள்ளுறது பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தா தெரியும். இந்த கட்டை விரலை இப்படி வச்சுட்டு இந்த விரல்ல விரிச்சு வச்சிருக்கணும். இப்படி வச்சு விரிச்சுட்டு இந்த விரலை மெல்ல இப்படி அசைச்சு உள்ள தள்ளுறதுக்கு பார்க்கணும். இப்படி தள்ளிட்டு வெளியில எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இதை திருப்பி திருப்பி பண்ணோம்னா இந்த உள்ள வர்றது வந்துடும். அதுக்கப்புறம் இப்படி நம்ம உள்ளார வெளியில எடுக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா கண்டிப்பா வரும். நாங்க இந்த மாதிரி பண்ணி தான் ஒவ்வொரு மூமெண்ட்டையும் கொண்டு வரோம். இதை நீங்க ட்ரை பண்ணுங்க. வேற யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதுக்கு உண்டான எக்ஸசைஸ் அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you.